காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி ஐம்பத்தி நான்கு. சாகைகளின் பிரிவினையும் வழக்கில் உள்ளவையும். ஆதி காலத்தில் இருந்தவர்கள் மகா சக்தர்களாக நிரம்ப யோக சக்தியும் புத்திவன்மையும் உடையவர்களாக இருந்ததால் ஒவ்வொருவரும் ஏகப்பட்ட வேத சாகைகளை அப்பியாசம் பண்ணி வந்தார்கள். அநேக மகரிஷிகளுக்கு தாமாகவே வேதங்கள் ஸ்புரித்தன. மற்றவர்கள் குருவிடமிருந்து அசாதாரணமாக மேதா சக்தியினால் அபரிமிதமான வேத சாகைகளை கற்றுக்கொண்டார்கள். அதற்கப்புறம் இவர்களுக்காகவே வேத மந்திரங்கள் ஸ்புரித்ததும் உண்டு. குருவிடமிருந்து கற்றதற்கு மேலாக புது புது வித்தைகளை பிரகாசப்படுத்தினார்கள். வேதம் முழுக்க சமுத்திரம் என்றால் அதை பூர்ணமாக அறிந்த யாரும் இருக்கவில்லைதான். ஆனாலும் இப்படி அந்த சமுத்திரத்தில் நிறைய பாகங்களை பற்றி தெரிந்தவர்களாக ஆதி காலத்தில் இருந்தார்கள். பிற்காலங்களில் மனுஷர்களின் தெய்வீகமான யோக சக்திகள் குறைந்து கொண்டே வந்து கலி ஆரம்பத்தில் ரொம்ப க்ஷீணமடைந்து விட்டது. ஜனங்களின் ஆயுஸ், ஆரோக்கியம், புத்திபலம் எல்லாமே ரொம்ப குறையலாயிற்று. புராணங்களில் இப்படி சொல்லியிருப்பதைத்தான் மேலே சொன்ன நச்சினார்க்கினியர் உரையிலும் சில நாள் பல பிணி சிற்றறிவினோர் என்று சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் பரமாத்மாவின் லீலைதான். ஏன் இப்படி குறைய வேண்டும் என்றால் சொல்ல தெரியவில்லை. வேதங்களை நிரம்ப கற்று யக்ஞாதிகளும் முடிவிலே ஆத்ம விசாரமும் பண்ணி கொண்டு வந்தவர்கள் தலைமுறை தலைமுறையாக நன்றாக விருத்தியாகிக் கொண்டுதானே வர வேண்டும். அப்படி இல்லாமல் ஏன் க்ஷீணமடைய வேண்டும் என்று கேட்டால் பதில் சொல்ல தெரியவில்லை. பரமாத்மா ஒரே மாதிரி இல்லாமல் நூதன நூதனமாக விசித்திரமாக விளையாடி கொண்டு இந்த லோக நாடகத்தை நடத்துவதால் இப்படி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆக கூடி எவல்யூஷன் எவல்யூஷன் என்று டார்வின் முதலானவர்கள் சொன்னாலும் ஆத்மீகமாகவும் புத்தி பிரகாசம், நல்ல குணம், யோக சக்தி முதலியவற்றை வைத்தும் பார்க்கிறபோது எவல்யூஷனுக்கு நேர் மாறாக கீழே கீழே டிகிரி போவதாகத்தான் இருந்திருக்கிறது. இதிலே ஒரு ஃப்ரீசிங் பாயிண்ட் அதுபோல கலியுக ஆரம்பம் வந்தது. கிருத யுகத்திலிருந்து மனுஷர்களின் சக்தி குறைந்து கொண்டே வந்திருக்கிறது. அந்த யுகத்தில் அஸ்தி, அதாவது எலும்பு இருக்கும் வரை ஒருத்தருக்கு ஆயுஸ் இருக்கும். ரத்தம் மாம்சம் எல்லாம் வற்றி போய்விட்டாலும் கூட எலும்பு கூடு உளுத்து விழுகிற வரையில் உயிரோடு இருப்பார்கள். அவர்களுக்கு நிரம்பவும் தியான சக்தி உண்டு. அவர்களை அஸ்திகத பிராணர்கள் என்று சொல்லியிருக்கிறது. திரேதாயுகக்காரர்கள் மாம்சகத பிராணர்கள், அதாவது ரத்தம் சுண்டிவிட்டால் கூட மாமிசம் அழுகுகிற வரை உயிரோடு இருப்பார்கள். இவர்களுக்கு யக்ஞாதி கர்மாக்களை பண்ணும் சக்தி விசேஷமாக உண்டு. துவாபரயுக ஜனங்களுக்கு ருதிரகத பிராணர் என்று பெயர். ருதிரம் என்றால் ரத்தம், தமிழில் உதிரம் என்றாகி இருப்பது இதுதான். இவர்கள் ரத்தம் வற்றுகிற வரை ஜீவனோடு இருப்பார்கள். பூஜை பண்ணுவதில் இவர்களுக்கு சக்தி அதிகம். அப்புறம் இப்போது கலியுகத்தில் இருக்கிற நாம் அன்னகத பிராணர்கள். சோறு உள்ளவரைதான் நமக்கு உயிர் உடம்பில் தரித்திருக்கும். நமக்கு தியான சக்தி, கர்மானுஷ்டான சக்தி, பூஜை பண்ணும் சக்தி எதுவும் இல்லை. கிருஷ்ணா ராமா என்று நாமாவை சொல்கிற சக்தி தான் இருக்கிறது.
நாமாவே காப்பாற்றிவிடும் என்பது வாஸ்தவந்தான். ஆனாலும் அதற்காக பிரம்ம சிருஷ்டியிலிருந்து வந்திருக்கிற வேதங்களை அழிந்து போகும்படி பண்ணலாமா? அது பெரிய நஷ்டம் அல்லவா? அந்த நஷ்டத்துக்கு ஹேது கிருஷ்ண பகவானின் தேக வியோகத்தோடு பெரிதாக ஆரம்பித்தது. கிருஷ்ண பரமாத்மா சரீரத்தை பரித்தியாகம் பண்ணிவிட்டு லோகத்தை விட்டு புறப்பட்டவுடன் ஒரு பெரிய இருட்டு வந்து சூழ்ந்து கொண்டது. கிருஷ்ண பரமாத்மா பேரிலும் இருட்டு, அவர் பிறந்ததும் இருட்டு. காராகிருகத்திலே நட்ட நடுநிசியிலே அவர் பிறந்தார். ஆனால் அவரே லோகத்துக்கெல்லாம் ஞான ஜோதியாக இருந்தார், கருணை ஜோதியாக, அருட்பெருஞ்சோதியாகவும் இருந்தார். அவர் மறைந்ததும் ஞானத்துக்கு பெரிய ஹானி உண்டாகி பெரிய இருள் சூழ்ந்து விட்டது. கெட்ட சக்திகளுக்கு ஒரு ரூபமாக இருக்கப்பட்ட கலிபுருஷனுக்கு அதிகாரம் ஏற்பட்டு விட்டது. இதெல்லாம் எதற்காகவோ பரமாத்மாவே விளையாடி பார்த்து கொள்கிற லீலைதான். ஒரே ஜோதியாக வந்தார், அப்புறம் ஒரே இருட்டு வந்து விடுமோ என்று பயப்படும்படியான நிலையை உண்டு பண்ணினார். இதற்கப்புறம் ஒரு கருணை உண்டாகி லோகம் இப்படி ஒரே அடியாக வீணாகி விட வேண்டாம், கலிக்கு கொஞ்சம் மாற்று மருந்து, கலியின் விஷத்தை முறிக்கிற மருந்து கொடுத்து ரட்சிக்கலாம் என்று நினைத்தார். வேதந்தான் அந்த மருந்து. கலி புருஷன் அதை கபலீகரம் பண்ணிவிடாமல் காப்பாற்றிவிட்டால் போதும், லோகம் பிழைத்து கொள்ளும், இருட்டிலே அது ஒரு விளக்காக வழிகாட்டி கொண்டிருக்கும் என்று பரம கருணையோடு எண்ணினார். பழைய மாதிரி வேதம் ஜோதியாக பிரகாசிப்பது கலியில் சாத்தியமில்லை. கலி புருஷனுக்கு அதிகாரம் கொடுத்த பின் அப்படி பண்ணுவதற்கில்லை. ஆனாலும் அது குறைந்த அளவுக்காவது எவ்வளவு பிரகாசிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இருக்கும்படி பண்ண வேண்டும் என்று நினைத்தார். தம்முடைய அம்சாவதாரமான வேதவியாச மகரிஷி மூலமாக இந்த பெரிய உபகாரத்தை செய்தார். அப்போது வேதவியாசருக்கு அந்த பெயர் இருக்கவில்லை. அவருடைய பெயரும் கிருஷ்ணர் என்பதுதான். தீவில், அதாவது துவீபத்தில் பிறந்தவரானதால் துவைபாயனர் என்பார்கள். கிருஷ்ண துவைபாயனர், பாதராயணர் என்ற பெயர்கள் அவருக்கு இருந்தன. பதரி என்னும் இலந்தை மரத்தடியில் தபஸ் பண்ணியதால் பாதராயணர் என்றும் அவரை சொல்வார்கள். பல மகரிஷிகளின் மூலமாக லோகத்துக்கு வந்திருந்த ஆயிரத்து நூற்றி எண்பது வேத சாகைகளும் கிருஷ்ணத்வைபாயனருக்கு தெரியும். அக்காலத்தில் அதெல்லாம் கலந்து ஒரே பிரவாகமாகத்தான் இருந்தது. அதில் நிறைய கிரகிக்கும் சக்தி பூர்வீகர்களுக்கு இருந்தது. அவதார புருஷரானதால் துவாபர கடைசியில் பிறந்த போதிலும் கிருஷ்ணத்வைபாயனருக்கோ அத்தனையையும் கிரகிக்கும் சக்தி இருந்தது. சக்தி குறைந்த நமக்காக அவர் அவற்றை நாலு வேதங்களாகவும் அதில் ஒவ்வொன்றிலும் இன்னின்ன சாகை என்றும் பிரித்தார். ஒரு டேம் போட்டு பெரிய பிரவாகத்திலிருந்து பல வாய்க்கால் வெட்டி விடுகிற மாதிரி நாலு வேதங்கள் அவற்றின் சாகைகள் என்று விபாகம், அதாவது பகுத்து செய்தார். அது அவருடைய யோக மகிமை, தபஸின் வலிமை. இவற்றில் பிரார்த்தனா ரூபமான ரிக்வேத சாகைகள், யக்ஞ விதிகளின் ரூபமான யஜுஸ் சாகைகள், கான ரூபமான சாமவேத சாகைகள், ஆபத்துகளை போக்கிக் கொள்வதற்கும் சத்ருக்களை நாசம் பண்ணுவதற்குமான மந்திரங்களையும் யக்ஞங்களையும் முக்கியமாக கொண்ட அதர்வ சாகைகள் எல்லாம் இருந்தன.
தேவர்களை ரொம்பவும் சந்தோஷப்படுத்துவதற்காக சாமவேதத்தில் அதிகப்படியான சாகைகள் இருந்தன. ஆயிரத்து நூற்றி எண்பதில் ஆயிரம் சாகைகள் சாமவேதத்திலேயே இருந்தனவாம். ரிக்வேதத்தில் இருபத்தி ஓரு சாகைகள் இருந்தன. யஜுர்வேதத்தில் நூற்றி ஒன்பது இருந்தன. சுக்லயஜூசில் பதினைந்து, கிருஷ்ணயஜூசில் தொன்னூற்று நான்கு, அதர்வ வேதத்தில் ஐம்பது சாகைகள் இருந்தன. ஆயிரத்து நூற்றி எண்பது என்பது விஷ்ணு புராணத்தில் வருவதாக ஒரு பண்டிதர் எடுத்துக்காட்டிய கணக்காகும். இதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக இன்னொரு கணக்கும் இருக்கிறது. அதன்படி ரிக்வேதத்தில் இருபத்தி ஓரு சாகைகள், யஜூசில் நூற்றி ஒன்று, சாமத்தில் ஆயிரம், அதர்வத்தில் பதினொன்று, மொத்தம் ஆயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று சாகைகள். இனிமேல் வரப்போகும் கலிகால ஜனங்கள் அல்பசக்தர்களாக இருப்பார்கள். ஆதலால் இந்த ஆயிரத்து நூற்று சொச்சத்தில் ஒரு சாகையை அத்தியனமும் அனுஷ்டானமும் பண்ணினால் போதும் என்று கிருஷ்ணத்வைபாயனர் கருதினார். பகவத் சங்கல்பமே அவருக்கு இந்த எண்ணத்தை தந்தது. அதனால் ஒருத்தரே பல வேதங்களை கற்றுக்கொள்கிற பழைய முறை போய் ரிக், யஜுஸ், சாம, அதர்வங்களில் ஏதாவது ஒன்றிலே ஒரு சாகையை படித்து மனப்பாடம் பண்ணி அதன்படி செய்தால் போதும் என்ற புது ஏற்பாட்டை செய்தார். தம் சிஷ்யர்கள் நாலு பேரில் ஒவ்வொருவரிடமும் ஒரு வேதம் என்று பிரித்து கொடுத்து இதன் சாகைகளை நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள் என்று ஆக்ஞை பண்ணினார். ரிக்வேத சாகைகளை பைலர் என்ற சிஷ்யரிடமும், இப்படியே யஜுசை வைசம்பாயனரிடமும், சாமத்தை ஜைமினியிடமும், அதர்வத்தை சுமந்து என்பவரிடமும் கொடுத்து பிரச்சாரம் செய்ய வைத்தார். இப்படி ஒரு ஜீவனுக்கு இது போதும் என்று வேதத்தை நாளாகவும் அந்த நாளை ஆயிரத்து நூற்றி எண்பது சாகைகளாகவும் பிரித்து கொடுத்ததாலேயே கிருஷ்ணத்வைபாயனருக்கு வேத வியாசர் என்ற காரண பெயர் உண்டாயிற்று. வியாசம் என்றால் கட்டுரை, எஸ்ஸே, காம்போசிஷன் என்று அர்த்தம். ஒரு விஷயத்தை மட்டும் பிரித்து எடுத்துக்கொண்டு விளக்குவதால் அதற்கு வியாசம் என்று பெயர் வந்தது. பல விஷயங்கள் இருக்கிற போது ஒவ்வொரு பொருள் பற்றியும் விபாகம் பண்ணுவது, அதாவது சப்ஜெக்ட் வைஸாக சொல்லுவது, கிளாசிஃபை பண்ணுவது தான் வியாசம். ஏகப்பட்டதாக இருந்து வந்த வேத சாகைகளை தீர்மானமாக இது போதும் என்று பிரித்து விபாகம் செய்ததாலேயே கிருஷ்ணத்வைபாயனருக்கு வேத வியாசர் என்ற பெயர் வந்துவிட்டது. ஒரு சாகை போதும் என்று அவர் ஏற்பாடு பண்ணினதால் அதற்கு மேல் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று தடை போட்டுவிட்டதாக அர்த்தமில்லை. மினிமம் ஒரு சாகையாவது பயில வேண்டும் என்று வைத்தார். வியாசர் வேதங்களை விபாகம் செய்து இப்போது ஐயாயிரத்து சொச்சம் வருஷம் ஆகிறது. ஓரளவுக்கு சரித்திரபூர்வமாகவே இதை நிர்ணயம் பண்ணியிருக்கிறது. சாஸ்திரங்களால் தீர்மானமாக தெரிகிற இந்த காலக்கணக்கை ஒப்புக்கொள்ளாமல் சரித்திரக்காரர்கள் மகாபாரத காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறு என்று சொல்லி வந்தார்கள். இப்போது அது இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு முந்தியும் போயிருக்கும் என்று சொல்லி ஐந்தாயிரம் வருஷம் என்ற கணக்கு சரியாக இருக்கும் என்று அபிப்பிராயம் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். வியாசர் விபாகம் பண்ணிய பிறகும் ரொம்ப காலம் ஒருவரே ஒரு வேதத்தில் ஒரு சாகையை அத்தியனம் செய்த பின் இன்னொரு வேதத்தின் இன்னொரு சாகை, அப்புறம் மூன்றாவதாக பின்னும் ஒரு வேதத்திலே ஒரு சாகை என்றெல்லாம் அத்தியனம் பண்ணி வந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் வடக்கத்தியர்களின் பெயர்களுக்கு பின்னால் சதுர்வேதி, திரிவேதி, த்விவேதி என்றெல்லாம் வருவதை பார்க்கிறோம். திரிவேதி ஒருத்தர் கவர்னராக கூட இருந்தார்.
துபே, தவே என்பதெல்லாம் த்விவேதி என்பதன் திரிபுகள்தான். நாலு வேதங்களிலும் ஒவ்வொரு சாகை அத்தியனம் பண்ணினவர்களின் பரம்பரையில் வந்தவர்களே சதுர்வேதி என்கிறவர்கள். இவர்களை பெங்காலில் சாட்டர்ஜி என்பார்கள். மூன்று வேதங்களில் அத்தியனம் பண்ணியவர்கள் திரிவேதிகள், இரண்டில் பண்ணினவர்கள் த்விவேதிகள். இப்போது ஒன்றை கூட பண்ணுகிறவர்கள் ரொம்பவும் அபூர்வமாகிவிட்ட போதிலும் குடிப்பெயரிலாவது இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட வேதங்களை அத்தியனம் பண்ணின பூர்வீகர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு அத்தாட்சி கிடைக்கிறது. ஞானசம்பந்தர் தம்மை நான்மறை ஞானசம்பந்தன் என்று சொல்லிக் கொள்கிறார். நாலு வேதங்களையும் அத்தியனம் பண்ணினவர் அவர். அம்பாளின் க்ஷீரத்தை பானம் பண்ணினவர் ஆதலால் அவருக்கு சகல வேதங்களும் உடனே தெரிந்திருக்கும். இந்த ஐயாயிரத்து சொச்சம் வருஷத்தில் அநேக சாகைகள் வழக்கொழிந்து போய்விட்டன. கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டே வந்து ஆயிரத்து நூற்று எண்பது என்பது சமீப காலமாக ஆறேழு சாகைகளில் நிற்கிற பரம துர்பாகிய ஸ்திதியில் இருக்கிறோம். சாகை என்று அதில் முதலில் வரும் சம்ஹிதையையே சொல்கிறேன். ரிக்வேதத்தின் இருபத்தி ஓரு சாகைகளில் இப்போது இருக்கிறது ஒன்றுதான். சாகல சாகை என்று அதற்கு பேர். ஐத்ரேய உபனிஷத் வருகிற சாகை ஆதலால் ஐத்ரேய சாகை என்றும் சொல்வதுண்டு. சுக்லயஜூசின் பதினைந்து சாகைகளில் இப்போது இரண்டு தான் இருக்கின்றன. காண்வ சாகை என்பது மகாராஷ்டிரத்தில் இருக்கிறது. மாத்தியந்தின சாகைதான் வட இந்தியாவில் நிறைய இருக்கிறது. கிருஷ்ணயஜூசின் தொன்னூற்று நான்கு சாகைகளில் தைத்திரியம்தான் அதிகமாக உள்ளது. தட்சிணத்தில் மிகவும் அனுஷ்டானத்தில் இருப்பது இதுதான். சகசிர சாகை கொண்ட சாமத்தில் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழை பறிகொடுத்து விட்டோம். தமிழ்நாட்டில் தலவகார சாகை எனப்படும் ஜைமினிய சாகை ஒன்றுதான் எஞ்சி இருக்கிறது. மகாராஷ்டிரத்தில் மட்டும் கொஞ்சம் ராணாயணிய சாகை என்பது இருக்கிறது. மேற்கே குஜராத் முதலான இடங்களிலும் கேரளத்திலும் கௌதம சாகை என்பது இருக்கிறது. அதர்வத்தின் ஐம்பது சாகைகளில் ஒன்று கூட இல்லையோ என்றே பயந்து கொண்டிருந்தோம். சல்லடை போட்டு சலித்ததில் சௌனக சாகையை நன்றாக அத்தியனம் பண்ணின ஒருவர் குஜராத்தில் சினோர் என்ற இடத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தது. அவரிடமிருந்து இந்த அதர்வ சாகையை அத்தியனம் பண்ண நம் ஊர் பசங்களை அனுப்பிற்று. ரிக்வேதத்தைச் சேர்ந்த பிராமணங்களில் ஐத்ரேய பிராமணமும் கௌஷீதகி பிராமணமும் நமக்கு வந்திருக்கின்றன. இவற்றைச் சேர்ந்த ஆரண்யகங்களில் வரும் ஐத்ரேய உபனிஷத்தும் கௌஷீதகி உபனிஷத்தும் இன்றைக்கும் வழக்கில் உள்ளன. சுக்லயஜூசைச் சேர்ந்த பிராமணங்களில் சதபத பிராமணம் ஒன்றே அனுஷ்டானத்தில் இருப்பது. இது மாத்தியாந்தின சாகை காண்வ சாகை இரண்டிலும் பொதுவாக இருப்பது. வேதங்கள் எல்லாவற்றுக்கும் விளக்கமாக இருக்கிற பெரிய புஸ்தகம் இது. ஆரண்யகமாகவும் ஆரண்யகம் பூராவுமே உபனிஷத்தாகவும் இருக்கப்பட்ட பிருகதாரண்யகம் ஒன்றே இன்றைக்கு சுக்லயஜூசில் நமக்கு கிடைத்திருப்பது. ஈசாவாசிய உபனிஷத் இந்த வேதத்தின் சம்ஹிதா பாகத்திலேயே வருகிறது என்று முன்னையே சொன்னேன்.
கிருஷ்ண யஜூசில் இப்போது வழக்கில் இருக்கிற பிராமணம் தைத்திரியம்தான். இந்த வேதத்தின் ஆரண்யகங்களிலும் தைத்திரியம் என்பது இருக்கிறது. அதில்தான் தைத்திரிய உபனிஷத்தும் மகாநாராயண உபனிஷத்தும் இருக்கின்றன. நிறைய பிரயோஜனப்படுகிற சூக்தங்களும் மந்திரங்களும் மகாநாராயண உபனிஷத்தில் இருப்பவையே. மைத்ராயணி ஆரண்யகமும் அதே பெயரை கொண்ட உபனிஷத்தும் இதே கிருஷ்ண யஜூசில் கிடைத்திருக்கின்றன. கடசாகை அதன் பிராமணம். ஆரண்யகம் எதுவும் இப்போது அனுஷ்டானத்தில் இல்லாத போதிலும் அதன் கடைசியில் வருகிற கடோபனிஷத் மட்டும் வழக்கில் இருக்கிறதென்று முந்தியே சொன்னேன். இதே போல ஸ்வேதாச்வதர உபனிஷத்தும் கிருஷ்ண யஜூசைச் சேர்ந்த ஸ்வேதாச்வதர சம்ஹிதையின் முடிவாக வருவது என்றாலும் இந்த உபனிஷத்தை தவிர அந்த சாகையின் மற்ற பாகம் எதுவும் கிடைக்கவில்லை. சாமசாகா சம்ஹிதையில் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு நஷ்டமாகிவிட்ட போதிலும் அதன் பிராமணங்களில் மட்டும் ஏழு எட்டு தப்பி பிழைத்திருக்கின்றன. தன்யட்டிய பிராமணம், ஆர்ஷேய பிராமணம், தேவதாத்தியாய பிராமணம், சம்ஹிதோபனிஷத் பிராமணம், வம்ச பிராமணம் என்று இப்படி பல இருக்கின்றன. இந்த வேதத்தைச் சேர்ந்த ஆரண்யகங்களில் தலவகார ஆரண்யகம் என்பதை தலவகார பிராமணம் என்றும் சொல்வதுண்டு. இது ஜைமினிய பிராமணத்தில் வருவதுதான். இதில் கடைசியில் உள்ளதுதான் கேனோபனிஷத். அதனால் அதற்கு தலவகார உபனிஷத் என்றும் ஒரு பெயர் இருக்கிறது. சாந்தோக்கிய பிராமணத்திலிருந்து சாந்தோக்கிய உபனிஷத் கிடைத்திருக்கிறது. அதர்வ வேதத்தில் எல்லாம் போய்விட்டாலும் அதிலிருந்து பிரச்சனம், முண்டகம், மாண்டூக்கியம் என்ற மூன்று உபனிஷத்துகள் கிடைத்திருப்பதாக முன்பே சொன்னேன். நிருசிம்ம தாபினி உபனிஷத்தும் அதர்வத்தைச் சேர்ந்ததுதான். இந்த வேதத்தில் நமக்கு கிடைத்துள்ள ஒரே பிராமணத்துக்கு கோபத பிராமணம் என்று பெயர். ஆயிரத்து நூற்றி எண்பது சாகைகளில் இப்படி ஏழெட்டு மட்டும் மிஞ்சி இருப்பதும் கூட அடுத்த தலைமுறைக்கு நசித்து போய்விடும்படியாக பண்ணிவிட்டால் அது மகா பாபமாகும். ஒரு பரிகாரமும் பிராயச்சித்தமும் இல்லாத பாவமாகும். திராவிட தேசம் என்று சொல்லப்படுகிற தட்சிண தேசத்தில் கேரளத்தில் வேத வித்தையானது நம்பூதிரிகளுக்குள் இன்னமும் அணையாமல் இருந்து வருவதை சொன்னேன். அடுத்தபடியாக ஆந்திரத்தில் வேதாபியாசம் சமீபம் வரையில் நன்றாக நடந்திருக்கிறது. இதற்கு பெரிய ஆதரவாக இருந்தது விஜயவாடாவில் நவராத்திரி சமயத்தில் நடத்தி வந்த வருஷாந்திர பரீட்சைகளும் வித்வத் சதசும் ஆகும். பரீட்சையில் தேறினவர்களுக்கும் சதஸில் கலந்து கொண்ட பண்டிதர்களுக்கும் ரொக்கமாக பணம் கொடுத்து சம்மானிப்பார்கள். அதோடு கூட ஒரு சர்டிபிகேட் கொடுப்பார்கள். இதிலே விசேஷம் என்ன என்றால், இந்த பரீட்சைக்கும் சதஸுக்கும் வெளியூர்களிலிருந்து தூர தூர பிரதேசங்களிலிருந்து கூட பிரம்மச்சாரிகளும் கிரகஸ்த வைதிகர்களும் வருவார்கள். பிற்பாடு இவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்புகிற போது வழியில் உள்ள கிரகஸ்தர்களின் வீடுகளில் சர்டிபிகேட்டை காட்டினால் அந்த கிரகஸ்தர்கள் இவர்களுக்கு நிரம்ப மரியாதை செய்வார்கள். இவர்களை அதிதிகளாக உபசரித்து சத்காரம் செய்வதோடு தாங்களும் திரவிய சம்மானம் செய்வார்கள். இதே மாதிரி ஆந்திர தேசத்தில் ஒரு கல்யாணம் என்று பண்ணும்போது அதில் வேத பண்டிதர்களுக்கென்று ஒரு பங்கு தட்சிணையாக ஒதுக்குகிற வழக்கமும் இருந்தது. இப்பேற்பட்ட கேஷ் இன்சென்டிவ்கள் காரணமாக வேதாபியாசம் ஆந்திர தேசத்தில் செழிப்பாக இருந்தது.
பிராமணன் பணம் பணம் என்று பறக்கக்கூடாதுதான். அப்படி பறந்தால் அவன் பிராமணனே இல்லை. ஆனாலும் வேதம் தவிர மற்ற எந்த தொழிலில் போனாலும் பர்சு நிறைய பணம் வரும். வேதத்துக்கு போனால் அன்னவஸ்திரத்துக்கு கூட வழி இல்லாமல் அவஸ்தைப்பட வேண்டியதுதான் என்கிற சூழ்நிலை போய் வைதிகனும் ஓரளவு சுபிக்ஷமாக நிர்விசாரமாக ஜீவயாத்திரை நடத்த முடியும் என்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கத்தான் வேண்டியிருக்கிறது. அப்படி செய்ததால் தான் தெலுங்கு தேசத்தில் சமீப காலம் வரையில் வேதாபியாசம் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்திருக்கிறது. தேசம் பூராவுக்கும் திட்டம் போட்டு குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்படி அவசியமான திரவிய சகாயத்துக்கு வழிகள் செய்துதான் இப்போது வேத பாடசாலைகளை உயிர்ப்பிக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் கடைசியாக நாயக்கர், மகாராஷ்டிரர் முதலிய ஹிந்து ராஜாக்கள் ஆண்ட வரையிலும் அதற்கப்புறம் இங்குள்ள சுதேச சமஸ்தானங்களிலும் வைதிகர்களுக்கு நிரம்ப ராஜ மானியங்கள் அளிக்கப்பட்டு வந்தன. ஒரு வேத சாகை முழுவதையும் அத்தியனம் செய்கிறவனுக்கு ஸ்ரோத்ரியன் என்று பெயர். ஸ்ருதி என்றால் வேதம் அல்லவா? அதிலிருந்து வந்ததுதான் ஸ்ரோத்ரியன். இப்படிப்பட்ட ஸ்ரோத்ரியனுக்கு பூதானம், சின்னதாக ஒரு கிராமத்தையே கூட தானம் பண்ணுவது அநேக தமிழ் ராஜாக்களின் வழக்கமாக இருந்திருக்கிறது. அந்த கிராமத்துக்கு வரி கிடையாது, இறையிலி என்று இதைத்தான் பழைய சாசனங்களில் சொல்லியிருக்கிறது. பிரம்மதேசம் என்று இப்போது சொல்லப்படுகிறவையே பிராமணனுக்கு தானமாக தரப்பட்ட ஊர்கள்தான். பிரம்மதேயம் என்றே சாசனத்தில் போட்டிருக்கும். சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரில் உள்ள ஊர்கள் நான்மறையாளருக்கு ராஜமானியமாக தரப்பட்டவையே. வேதாத்தியனம் பண்ணி இன்னொருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களுக்கு சம்பாத்தியம் உள்ள வேறு வேலை இல்லாதபடியால் அவர்களால் கிஸ்தி கட்ட முடியாது என்று உணர்ந்தே வரி விலக்கு அளித்திருக்கிறார்கள். நவாப் ராஜ்யத்திலும் கம்பெனி ஆட்சியிலும் பிரிட்டிஷ் ராஜ்யத்திலும் கூட இந்த வரி விலக்கு நீடித்தது. வேதத்தை வளர்க்க இவர்களாக ஏற்பாடு பண்ணாவிட்டாலும் ஏற்கனவே ஸ்ரோத்ரிய கிராமங்களுக்கு இருந்த வரி விலக்கை மட்டும் ரத்து பண்ணாமலே இருந்தார்கள். அப்படியும் பிராமணர்கள் தாங்களே நிலங்களை விற்றுவிட்டு சர்டிபிகேட்டுகளாக மாற்றிக்கொண்டு கிராமத்தையும் விட்டு டவுன்களுக்கு வந்து இங்கிலீஷ் படிப்பு, இங்கிலீஷ் சர்க்காரில் வேலை என்று போய் வேத சம்பந்தத்தை அடியோடு கத்தரித்து கொண்ட துர்கதி உண்டாகிவிட்டது. லௌகீகத்தில் பிரவிற்த்தி வைத்து கொள்ளாமல் ஆத்ம லாபகரமான காரியங்களையே தனக்காகவும் சமூகத்துக்காகவும் பாரம்பரியமாக செய்து வருவது என்ற உன்னதமான ஏற்பாடு நம் ஒரு தேசத்தில்தான் இந்த லோகம் பூராவிலுமே யுக யுகாந்திரமாக இருந்து வந்திருக்கிறது. இதன் பெருமையை பிராமணர்களே உணரத் தவறி வேதத்தை விட்டு வெள்ளைக்கார நாகரிகத்துக்கு பாய்ந்த பின் மற்றவர்களும் இந்த ஜாதியின் அவசியத்தை மறந்து போன ஸ்திதி ஏற்பட்டுவிட்டது.